வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்து குறை எடுத்துட்டு போயிடும்.
ஓகே.
அடிச்சு ஒரு 10 நாள் இருக்குங்க சார்.
ஓகே ஓகே.
10 நாளுக்கும்.
எந்த ஊர் இது?
இது குறுக்குப்பட்டிங்க.
குறுக்குப்பட்டி.
ஆ.
நீங்க?
நாங்கள் சென்னை.
சென்னை.
ஆமாம், நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம். எல்லா பயிருக்குமே பண்ணுறோம். என்ன மாதிரி பிரச்சனை இருந்துச்சு நார்மலாக இருக்கிறது? இந்த மருந்து அடிக்கிறீங்களா, அதுக்கு முன்னாடி என்ன மாதிரிலாம் பிரச்சனை இருந்தது?
என்னெல்லாம் கருப்பு கருப்பா வந்துகிட்டு இருக்கும்.
ஓகே.
கொஞ்சம் படிச்சு பாடி கலா எல்லாரும் வெளுத்து கழிச்சு
அதான் ரேட் என்ன மாறுமா? கருப்பு கருப்பாக தான் ரேட்டு கம்மியாகுது, அந்த மாதிரிலாம் இருக்குமா உங்களுக்கு?
ஆமாங்க சார். நல்லா காய் ஷைனிங் இருந்தால் தான் பாம்பே வெட்டுங்க.
ஓகே.
அது வந்து கிலோ வந்து இப்போ 50 ரூபாய்க்கு போதுங்களா?
ஆ.
இப்போ காய் கருப்பாக இருந்துச்சுன்னா கடை வெட்டு தான் வெட்டுவாங்க. அதே வந்து பாதி ரேட்டு தான் வெட்டுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. பாதி ரேட்டு தான் உங்களுக்கு.
இப்போ ஆமாங்க.
ம்.
காய் ஷைனிங் இப்போல்லாம் வந்து அந்த மேக்கப்பு தான். கொஞ்சம் ஷைனிங்காக இருந்தால் தான் பாம்பே வெட்டு வெட்டுறாங்க.
பொருள் நல்லா இருக்கணும்ல உங்களுக்கு. பாம்பே ரேட்டுனா பாம்பேக்கு போகும் உங்களுக்கு போயிடுது.
கண்டிப்பாக. ஆ ஆமாங்க சார்.
ஓகே Okay okay.
லாரியில் ஃபுல்லாக வெட்டாயிருங்க.
இப்போதான் உங்களுக்கு தெரியுது இல்லையா கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லாகவே பிளான் பண்ணுங்க. நம்மளது இப்போ 3 மாதத்துக்கு ஒரு தடவைன்ற மாதிரி கணக்கு பண்ணி மடி மருந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டு ஸ்ப்ரே கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எல்லா காயும் பாம்பே நீ சொன்ன மாதிரி பாம்பே ரேட்டு கொண்டு போயிடலாம்.
ஆ.
ரேட்டுக்கு ரேட்டும் கிடைக்கும். அவங்களுக்கு கண் பார்வையாக இருக்கணும். பொருள் இங்கேருந்து போய் சேர வரைக்கும் கருக்காமல் இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
ஆமாம். இப்போ கெமிக்கலுக்கு நமக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வாடாது, வாடாது. அந்த கல் தசை அப்படியே உங்களுக்கு அம்மி பார்த்தீங்கன்னா கல் இருக்குல்ல, அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், ட்ரை பண்ணுங்க. இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்படி எல்லாத்தையும் சேர்த்துக்க ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு 40% ரசாயனத்தை குறைங்க.
அப்படிங்களா?
நீங்கள் தான் மருந்து அடிக்கிறீங்க, முதல்ல உங்களுக்கு தான் பாதிப்பு, அப்புறம் தான் எங்களுக்கு பாதிப்பு சாப்பிட்றது.
ஆ.
மருந்து.